இடி மின்னல் ஐம்பெரும் பூதங்கள், இடி மின்னல் நிலநடுக்கம் நெருப்பு பெருவெள்ளம் இவைகளெல்லாம் நம்மளை காக்கக்கூடியது. வேற்று மதத்தை சார்ந்தவர்களிடமிருந்தும் நம்மை காக்கக்கூடிய ஒரு பாடல். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் எங்கள் பரமன். துஞ்சுருள் வன்னி ஒன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் என்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வெஞ்சின அவுணரோடும் கொடுமையான கோபங்களைக் கொண்டு சைவ மதத்தை பின்பற்றுபவர்களையெல்லாம் துன்புறுத்துகின்ற சமணர்களிடமிருந்தும் இன்றைய சூழ்நிலைக்கு நம்மை அச்சுறுத்துகின்ற பிற மதத்தை சார்ந்தவர்களிடம் இருந்தும் வெஞ்சின அவினரோடும் உருமிடியும் என்னும் கொலை நடுங்கச் செய்யக்கூடிய இடி ஓசையிலிருந்தும் கண்ணை பறிக்கின்ற மின்னலிடமிருந்தும் ஐம்பெரும் பூதங்கள் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் நிலநடுக்கத்திலிருந்தும் பெருவெள்ளத்திலிருந்தும் சூறாவளி காற்றிலிருந்தும் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் விண்ணில் செல்லக்கூடிய அந்த விமானங்கள் எல்லாம் விபத்திற்கு ஆளாகின்றனவே, அந்த விபத்துக்களிலிருந்து நம்மை தடுப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும்? இந்த பாடலை உறக்க பாடிக்கொண்டிருக்க வேண்டும். ஆதிசிவன் நம் உள்ளத்தில், ஞானசம்பந்தர் உள்ளத்தில் புகுந்த மாதிரி நம் உள்ளத்தில் புகுந்திருக்க வேண்டும். அதற்கு சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டும். முடியாவிட்டால் சிவயநம என நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் சிவசிவ என நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரமன். தேவர்களை காக்கும் பொருட்டு ஆலகால விஷத்தை விரும்பி சாப்பிட்டு நஞ்சனி கண்டனாக நஞ்சு கண்டத்தில் இருக்கின்றவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் உமையம்மையோடு சேர்ந்து வெள்ளை விடை மேல் ஏறி அவன் இருண்ட வன்னி மாலையையும் சிவந்த கொன்றை மாலையையும் தன்னுடைய முடிமேல் அணிந்து கொண்டு என்னுடைய உள்ளத்தில் புகுந்ததனால் கண்டத்தில் நஞ்சையுடையவன் உமாதேவியோடு சேர்ந்து வெள்ளை ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி இருண்ட வன்னி மாலையையும் சிவந்த கொன்றை மாலையும் அணிந்து கொண்டு என் உள்ளத்தில் புகுந்ததனால் வெஞ்சின அவுணர்களும், வெஞ்சின அவுணர்கள் என்றால் கொடுமையான துன்பத்தை தரக்கூடிய சமணர்களும், இடியும் மின்னலும் நிலநடுக்கமும் பெருவெள்ளமும் சூறைக்காற்றும் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் வரக்கூடிய துன்பங்களும் என்னை ஒன்றுமே செய்யாது என்று திருஞான சம்பந்தர் சொல்கிறார். இந்த பாடலை தினந்தோறும் பாடுபவர்களுக்கும் இந்த ஐம்பெரும் பூதங்களும் நன்மை செய்பவர்களாக மாறும். இடி மின்னல் துன்பம் செய்யாது, பிறர் மதங்களை சார்ந்தவர்களாலும் தொல்லைகள் துன்பங்கள் வராது என்பது திண்ணம். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் என்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.